மூலம் மாணவர் தலைமை தலைமையை ஊக்குவிப்பதற்கும் ஏதுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அமைப்பு மாணவர்களின் தலைமைத்துவம், பங்கேற்பு மற்றும் ஆரோக்கியமான போட்டிகளுடன் மாணவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சியையும் குழு செயல்பாடுகளில் ஈடுபடவும் ஊக்குவித்து மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குகிறது. இந்த நோக்கத்துக்காக தான் என்னது இந்த குழுக்கள் அமைக்கப்படுது. இது எல்லாமே எமிஸ் வாயிலாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட குழு. அந்த குழுவில இருந்து ஒருத்தரை வந்து தலைவரை நம்ம எடுத்திருக்கோம். இதுவுமே குழுக்கள் முறையில தான் நீங்க தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க. எந்த ஒரு மோட்டிவும் இல்லை, சரியா? டீம் வந்து அவங்களே பிரிச்சு வந்துருச்சு. அதுல இருந்து தலைவரா தேர்ந்தெடுத்தது வந்து குழுக்கள் முறையில தான்.
கற்றலிலும் செயல்பட்டு
மருதம் ஹவுஸின்
காப்போம் என உறுதி.
அனைவரும் ஹவுஸ் சிஸ்டமின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு மாதிரியாகவும் திகழ்வோம். செயல்பட்டு எங்கள் பாலை ஹவுஸின் பெருமையை காப்போம் என உறுதியேற்கிறோம்.